Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா மத்தேயு 5வது அதிகாரத்திலேருந்து கொடுத்துருக்கிறாரு. 5வது அதிகாரம் நமக்கு தெரியும், ஆண்டவர் பேசின மலை பிரசங்கம். இந்த மலை பிரசங்கத்தில் சில வார்த்தைகள் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும், சில வார்த்தைகள் வித்தியாசமாகவும் இருக்கும். இதில் ஜெபம் பண்ணுறதை குறித்து சொல்லியிருப்பார். நீ ஜெபம் பண்ணும்பொழுது இப்படியெல்லாம் இருக்கணும். உண்மையில் நம்மளுடைய ஜெப வாழ்க்கையை கவனித்து கொள்ளுங்க. ஏசப்பா விரும்பினது போல் ஒரு ஜெபத்துக்கு முயற்சி எடுக்கிறோமா? உண்மையிலே நம்மளுடைய வாழ்க்கையில் தேவ ஆசீர்வாதம் இயேசுனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது தான் அது தொடங்குதே தவிர நம்மளா எடுக்கிற மாம்சீக முயற்சியில் ஆசீர்வாதம் தொடங்குறதில்ல. நீயும் ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி நீ ஜெபம் பண்ணும் பொழுது வெளியரங்கமாக, அந்தரங்கத்தை பார்க்கிற பிதா வெளியரங்கமாக என்ன கொடுக்குறாராம்? பதில் கொடுக்குறாராம். உங்களுக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதம் தர, நன்மை தர தான் இந்த வார்த்தைகள் எழுதியிருக்கிறார். இப்படி கேளு, இப்படி ஜெபம் பண்ணு. அப்போ ஆண்டவர் என்ன விருப்பத்தோடு இதை பேசியிருக்கிறாரு? நான் நீ கஷ்டப்படக்கூடாது, நீ நல்லா இருக்கணும்னு விரும்புகிறேன். அப்போ எப்போவுமே விசுவாசிங்க, என் ஜெபத்துக்கு பதில் தருவார், நான் ஆண்டவர் விரும்புகிறது போல் ஜெபிக்கணும். நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே ஒரு பெரிய மாற்றத்தை, ஆசீர்வாதத்தை தரும். அதனால் உங்கள் ஜெபங்களில் எப்போவுமே சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் என்னெல்லாம் விரும்புகிறாரோ அப்படி ஜெபத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் ஜெபத்துக்கு ஏசப்பா என்ன பண்ணுவார்? பதில் தருவார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. ஆமேன்.